om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது என் வாக்கினை கேட்ட 2 மணி நேரத்தில் கண்டிப்பாக உனக்கான நல்லது நடந்தே தீரும்னு இப்போதே உனக்கு சவால் விட்டு சொல்கிறேன். இப்பொழுது நீ எவ்வளவு இருண்ட சூழலில் இருந்தாலும் என்னுடைய சக்தி உனக்கு இருக்கிறதால கண்டிப்பாக நல்லது நடக்க தான் போகுது. உன்னுடைய எதிரிகள் உன்னை சோதித்தாலும் என் வேல் உன்னை பாதுகாக்கும் ஆயுதமாக இருக்கும். என்னை நம்பும் என் செல்ல பிள்ளையான உன்னை காப்பாற்றி நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்காகவே இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னை நோக்கி ஓடோடி வந்திருக்கேன். நீ எவ்வளவுதான் பலவீனமாக உணர்ந்தாலும் உன் உள்ளத்தில் என்னுடைய சக்தி ஓடிக்கிட்டே இருக்கு. உன்னுடைய நம்பிக்கை எழுப்பி போராடும் போது உன்னுடைய சோர்வை நான் வலிமையாக மாற்றி காட்டுவேன். உன் மனசுல இருக்கக்கூடிய பயத்தை போக்கி உனக்கு துணையாக ஆதரவாக நான் இருந்து உனக்கான நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க போறேன். உன் மனசுல என் மீது சந்தேகம் இருந்தாலும் நான் உனக்கு நல்லதை செய்யாம இப்படியே கஷ்டப்பட விட்டுருவனோன்ற யோசனை இருந்தாலும் அதை தாண்டி உனக்கான நல்லதை நான் நடத்துவேன் என் செல்வமே. எப்போதும் நீ பயப்பட வேணாம். என் வேல் உன் முன்னால நடந்து போகும். எந்த இருளும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. நீ போராடுவதை மட்டும் நிறுத்தாதே. உன் போராட்டத்தை தாண்டி உனக்கான வெற்றியை இந்த முருகன் நடத்தி முடிப்பேன். உன்னுடைய முயற்சி பாதினா என் அருள் மீதியாக இருந்து உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றியை தரும். நீ ஜெயிக்கிறதையும் உனக்கு நல்லது நடப்பதையும் இனி யாராலும் தடுக்க முடியாது என் செல்வமே. என்னை நம்பி வாழும் என் அன்பு பிள்ளையான உன்னை துன்புறுத்த யார் வந்தாலும் அவங்கள நான் சாம்பலாக ஆக்கிடுவேன். உன் பாதையில் வரும் தடைக்கற்களையே உனது படிக்கற்களாக மாற்றி உனக்கான முன்னேற்றத்தை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் எல்லா சிக்கல்களையும் தவிடுபொடியாக்கி என் அருளால் அதை சிதைத்து காணாமல் போகச் செய்வேன். உன்னுடைய கண்ணீரையே உனக்கு நம்பிக்கையாக ஆக்கி கொடுக்கிறேன். உன்னுடைய துன்பத்தை உனக்கு வெற்றியாக மாற்றி கொடுப்பேன். என்னுடைய பெயரை நம்பிக்கையோடு சொல்லக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன்னை அவ்வாழ்க்கையின் வெற்றியின் உச்சத்துக்கே நான் எடுத்துட்டு போவேன்றதை புரிஞ்சுக்கோ. எப்போதும் முருகா முருகான்னு சும்மா வார்த்தைக்காக சொல்லாம உண்மையான மனசோட பக்தியோட நம்பிக்கையோட என்னை கூப்பிட்டீனா நீ என்ன செஞ்சாலும் எங்க இருந்தாலும் ஏழு கடல் ஏழு மலை தாண்டி எவ்வளவு அந்நிய தேசத்தில் தூரத்தில் இருந்தாலும் இந்த முருகப்பெருமான் உனக்காக ஓடி வருவேன். உன்னுடைய நம்பிக்கை உன் பிரார்த்தனைக்கு உயிரை கொடுக்கும். நீ சுத்தமான இதயத்தோட தூய்மையான மனசோட என்னை நோக்கி வந்தீனா என் அருள் உனக்கு பெரிதாக மாபெரும் வெற்றிகளை கொடுக்கும் என் செல்வமே.
இப்போது உன் வாழ்க்கை பாதையில எத்தனை தடைகள் இருந்தாலும் அந்த கதவுகளை உடைத்தெறிந்து தடைகளை தாண்டி உன்னை நான் ஜெயிக்க வைப்பேன். நீ செய்ய வேண்டிய ஒரே விஷயம், முயற்சியை நிறுத்தக்கூடாது. நீ முன்னேறி போக போக உன் வாழ்க்கையில வெற்றி தானாக உன்னை தேடி வரும். உன்னுடைய எதிரி யாரும் உன்னை சுற்றி இருக்கிறவங்க கிடையாது. உன் கூடவே இருந்து உனக்கே தெரியாம நல்லா பேசிக்கிட்டே உனக்காக குழி பறிக்கும் துரோகிகள் தான் எதிரிகளாக இருக்கிறாங்கன்றதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. நீ உன் வாழ்க்கையில செய்த தவறுகளை நினைத்து வெக்கப்படாதே. நீ செஞ்ச தவறுகளும் தப்பான விஷயங்களும் தானே உனக்கு அனுபவத்தை வலிமையான பாடமாக கொடுத்திருக்கு. உன் வாழ்க்கையில இப்போது ஒரு புது பாதையை நான் காட்டி உன்னை வழி நடத்தப் போகிறேன். உன் கதை இன்னும் முடியவில்லை என் செல்வமே. உனக்கான விஷயங்கள் அனைத்தையும் வெற்றியாக மாற்றி கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan தயாரா இருக்கேன். நீ என்னை விட்டு எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் என் அருள் உன்னோடு இருந்து உன்னை காப்பாற்றும். நீ கீழே விழுந்தினா நானே உன்னை எழுப்பி நிற்க வைப்பேன். நீ தளர்ந்து போனினா இந்த murugan நானே உன்னை தூக்கி நிறுத்துவேன். என்னை நீ முழுமையாக நம்பும்போது உன் வாழ்க்கைய நான் பிரகாசமாக ஆக்கிடுவேன் என் செல்வமே. உன்னுடைய போராட்டமும் உன்னுடைய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உனக்கு சோதிச்சாலும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அதனால நீ உடஞ்சு போயிட மாட்ட. எல்லா பிரச்சனைகளும் உன்னை வடிவமைச்சு உன்னை அழகான சிற்பமாக மாத்துதுன்றதை புரிஞ்சுக்கோ. நீ சோர்ந்து போகாம தொடர்ந்து முன்னேறும் போது நான் உன்னை வெற்றியின் சிகரத்துக்கே அழைச்சிட்டு போவேன். நீ முயற்சி செய்யும் எல்லா விஷயங்களிலும் நான் உனக்கான வெற்றியை தருவேன்னு நம்பு. உன் கண்ணீர் ஒருபோதும் வீணாக போகாது. நீ செஞ்ச முயற்சிகளும் நீ விட்ட கண்ணீரும் தான் உன்னை வலிமையான ஆளாக மாற்றப்போகுது. உன்னுடைய வாழ்க்கைக்கான வெற்றியில் என் பங்கு எப்போதும் இருக்கும் என்பதை புரிந்து கொள். நீ சந்திக்கிற எல்லா தோல்விகளையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கும் அனுபவங்களையும் பாடங்களையும் கற்றுக்கிட்டு முன்னேறி போய்கிட்டே இரு. இன்னும் இன்னும் நான் உன்னை உயரத்துக்கு கூட்டிட்டு போவேன். தோல்வி என்பது ஒரு முடிவல்ல, அது உன் வாழ்க்கையின் வெற்றியின் தொடக்கம் என்பதை புரிந்து கொள். உன் கனவுகள் உனக்குமானது மட்டுமல்ல, அது என்னுடைய ஆசீர்வாதத்தின் விதைகள் என்பதையும் புரிஞ்சுக்கோ. நான் உனக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக பெற்றுக்கொண்டு அதை பற்றி புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக வாழ்ந்து முன்னேற பழகு. உன் கனவை நனவாக்கி உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு கொடுக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் நம்பிக்கையை கைவிட்டாதே. இந்த murugan நிச்சயமாக உன்னை உயர்த்தி பிடிப்பேன். இப்போது உன் வாழ்க்கை பாதை இருண்டு போயிருந்தாலும், தடையும் சிக்கல்களும் நிறைஞ்ச தடைக்கற்களாக இருந்தாலும் அதுக்காக நீ பயப்பட வேணாம். நான் உன் பின்னால வந்து நின்று உன் வாழ்க்கையின் வெற்றியவே உனக்கு அடையாளமாக ஆக்கி தருவேன். நீ ஜெயிச்சு எல்லார் முன்னாடியும் சிறப்பாக வாழத்தான் போற. உன் வாழ்க்கைக்கான ஒளியை கொடுக்க, உனக்கான சோதனைகளை முறியடிக்க இந்த murugan இருக்கிறேன் என் செல்வமே.
நான் உன்னை இரும்பு போல உறுதியான ஆளாக மாற்றுவேன். நீ உறுதியாக வலிமையாக தைரியமாக வேலை செய்கிறத பார்த்து, வாழ்க்கையில் ஜெயிக்கிறத பார்த்து உன் எதிரிகளும் நடுங்கி போக போகிறாங்க. உன்னை வீழ்த்த யார் வந்தாலும், உன்னை அழிக்க யார் நினச்சாலும் இந்த முருகனின் அருளின் முன்பாக அவர்கள்தான் சாம்பலாக பொசுங்கி போவாங்க. உன் வாழ்க்கையை காயப்படுத்தும் கையை நான் என் வேலால் வெட்டி எறிஞ்சிருவேன். நீ இந்த முருகனை நம்பி நடந்து வா. உன்னை ஜெயிக்க யாராலும் முடியாது என் செல்வமே. இருள் உன்னை சூழ்ந்தாலும் உன் வழியை ஒளிரச் செய்யும் விளக்காக நான் இருப்பேன்னு நம்பு. உன் கனவுகள் தடுமாறினாலும் நான் அவற்றை நிறைவேற்றும் சக்தியாக இருப்பேன். நீ என்னை கூப்பிட்டீனா உன் வாழ்க்கையை ஒளி மிகுந்ததாக நான் மாற்றி அமைப்பேன். நீ என் பெயரை சொன்னது மட்டுமே போதும். முருகா முருகான்னு எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு என் பெயரை உச்சரிக்கிறாயோ அந்த அளவுக்கு உன்னுடைய எதிரிகளின் வலிமை குறைஞ்சு போய் அவர்கள் பலவீனமாக மாறி போவார்கள். உன்னை யார் சோதித்தாலும், யார் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அவர்களுடைய திறமையையும் அவர்களுடைய சக்தியையும் அவர்களுடைய தைரியத்தையும் துணிச்சலையும் நான் சாம்பலாக்கி போக்கிடுவேன் என் செல்லமே. நீ முருகா முருகான்னு சொல்லக்கூடிய இந்த நாமமே உனக்கு துணையாக இருந்து உன்னை பாதுகாக்கும். உன் பக்கத்துல உனக்கு பெருசா ஆள் பலம், படை பலம், காசு பலம், செல்வ பலம்னு இல்லைனாலும் நம்பிக்கை உன் கூட இருந்தாலே போதும். உன் மனசின் தைரியம்தான் உனக்கு மிகப்பெரிய ஆயுதம். அந்த ஆயுதத்தின் முன்பாக இந்த காசு பணமெல்லாம் செல்லா காசுன்றதை நீ புரிஞ்சுக்கோ. நம்பிக்கையோடு நீ முன்னேறி போகும்போது என் அருள் உனக்கான வெற்றியை பெற்றுத்தரும். நீ எப்போது சோர்ந்து போனாலும் இந்த முருகப்பெருமான் அந்த கண்ணீரை உன்னுடைய சோர்வை போக்கி உன்னை வலிமையாக மாற்றுவேன் என்பதை புரிந்து கொள். என்னை நம்பி வாழும் உன் வாழ்க்கையில இப்போதே நீ சந்திக்கும் துன்பத்தை எல்லாம் துடைத்தெறிந்து உன்னை உயர்த்துவேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் பயப்படாத. உன் வாழ்வில் இருக்கும் துன்பத்தை தாண்டி உனக்கான வெற்றியை இந்த முருகன் தருவேன்னு நீ நம்பும்போது நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லது அனைத்தையும் செய்து தருவேன். உன் கனவுகளை எல்லாம் என்னிடம் ஒப்படைச்சிட்டா அந்த கனவை நனவாக்கி நான் உன்னை காப்பாற்றுவேன் என் செல்வமே. உன்னுடைய முயற்சி ஒருபோதும் பாதியில நின்று போயிடாது. என் அருளால உன் முயற்சிகளுக்கெல்லாம் முழு வெற்றியை நான் கொடுப்பேன். நீ நம்பிக்கை விடாத வரைக்கும் உன் கனவுகள் ஒருபோதும் தோற்று போகாது. நீ எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கிறாயோ அந்த அளவுக்கு வெகு சீக்கிரமாக உன் கனவுகளை நனவாக்கி உன் வாழ்க்கையிலையும் இந்த முருகன் நான் வெற்றியை கொடுப்பேன் என் செல்வமே.